ஞானமும் மனிதரின் முடிவும் நீதியை தேடுதலே இரவாமைக்கு வழி. மண்ணுலகை ஆள்பவர்களே, நீதியின் மேல் அன்பு செலுத்துங்கள். நன்மனத்துடன் ஆண்டவரை பற்றி நினைத்திடுங்கள். நேர்மையான உள்ளத்துடன் அவரை தேடுங்கள். அவரை சோதியாதோர் அவரை கண்டடைகின்றனர். அவரை நம்பினோருக்கு அவர் தம்மை வெளிப்படுத்துகின்றார். நெறிக்கெட்ட எண்ணம் மனிதரை கடவுளிடமிருந்து பிரித்துவிடும். அவரது ஆற்றல் சோதிக்கப்படும் பொழுது அது அறிவிலிகளை அடையாளம் காட்டிவிடும். வஞ்சனை நிறைந்த ஆன்மாவில் ஞானம் நுழைவதில்லை. பாவத்திற்கு அடிமையான உடலில் ஞானம் குடிகொள்வதில்லை. நற்பயிற்சி பெற்ற உள்ளம் வஞ்சனையினின்று விலகியோடும். அறிவற்ற எண்ணங்களை விட்டு அகலும். அநீதி அணுகையில் அது நாணி ஒதுங்கும். ஞானம் மனிதநேயமுள்ள ஆவி. ஆயினும் இறைவனை பழிப்போரை அது தண்டியாமல் விடாது. கடவுள் அவர்களுடைய உள்ளுணர்வுகளின் சாட்சி. உள்ளத்தை உள்ளவாறு உற்று நோக்குபவர். நாவின் சொற்களை கேட்பவரும் அவரே. ஆண்டவரின் ஆவி உலகை நிரப்பியுள்ளது. அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் அந்த ஆவி ஒவ்வொரு சொல்லையும் அறிகின்றது. நேர்மையற்றதை பேசுவோர் மறைந்திருக்க முடியாது. தண்டனை வேளையில் நீதியினின்று தப்ப முடியாது. இறைப்பற்றில்லாதோரின் சூழ்ச்சிகள் நுணுகி ஆராயப்படும். அவர்களுடைய சொற்கள் ஆண்டவரின் காதுக்கு எட்டும். அவர்களுடைய நெறிகெட்ட செயல்கள் கண்டிக்கப்படும். விழிப்புடைய காது அனைத்தையும் கேட்கின்றது. முறையீடுகளின் முணுமுணுப்பு செவிக்கு எட்டாமல் போவதில்லை. பயனற்ற முணுமுணுப்பு பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். பழிச்சொல் கூறாது உங்கள் நாவை அடக்குங்கள். ஏனெனில் மறைவாய் பேசிய எதுவும் விளைவின்றி போகாது. பொய் சொல்லும் வாய் ஆன்மாவை கொல்லும். நெறி தவறிய வாழ்வால் சாவை வரவேற்றுக் கொள்ளாதீர்கள். உங்கள் செயல்களாலேயே அழிவை வருவித்துக் கொள்ளாதீர்கள். சாவை கடவுள் உண்டாக்கவில்லை. வாழ்வோரின் அழிவில் அவர் மகிழ்வதில்லை. இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் அனைத்தையும் படைத்தார். உலகின் உயிர்கள் யாவும் நலம் பயப்பவை. அழிவை தரும் நஞ்சு எதுவும் அவற்றில் இல்லை. கீழ் உலகின் ஆட்சி மண்ணுலகில் இல்லை. நீதிக்கு இறப்பு என்பது இல்லை. இறைப்பற்றில்லாதவர்களின் வாழ்வை நோக்கும் முறை. இறைப்பற்றில்லாதவர்கள் தங்கள் செயலாலும் சொல்லாலும் இறப்பை வரவழைத்தார்கள். அதை நண்பனாக கருதி அதற்காக ஏங்கினார்கள். அதனோடு ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். அதனோடு தோழமை கொள்ள அவர்கள் பொருத்தமானவர்களே. அதிகாரம் 2. இறைப்பற்றில்லாதவர்கள் தவறாக கணித்து உள்ளத்தில் பின்வருமாறு சொல்லிக் கொண்டார்கள். நம் வாழ்வு குறுகியது, துன்பம் நிறைந்தது. மனிதரின் முடிவுக்கு மாற்று மருந்து எதுவும் இல்லை. கீழ் உலகில் இருந்து யாரும் மீண்டதாக கேள்விப்பட்டதில்லை. தற்செயலாய் நாம் பிறந்தோம், இருந்திராதவர் போல் இனி ஆகிவிடுவோம். நமது உயிர் மூச்சு வெறும் புகையே. அறிவு நம் இதய துடிப்பின் தீப்பொறியே.
அது அணையும் பொழுது உடல் சாம்பலாகிவிடும். ஆவியோ காற்றோடு காற்றாய் கலந்துவிடும். காலப்போக்கில் நம் பெயர் மறக்கப்படும். நம் செயல்களை நினைவு கூற மாட்டார்கள். நம் வாழ்வு முகில் போல கலைந்து போகும். கதிரவனின் ஒளிக்கதிர்களால் துரத்தப்பட்டு அதன் வெப்பத்தால் தாக்குண்ட மூடு பனி போல சிதறடிக்கப்படும். நம் வாழ்நாள் நிழல் போல கடந்து செல்கிறது. நமது முடிவுக்கு பின் நாம் மீண்டு வருவதில்லை. ஏனெனில் முடிவு குறிக்கப்பட்ட பின் எவரும் அதிலிருந்து மீள்வதில்லை. எனவே வாருங்கள், இப்போதுள்ள நல்லவற்றை துய்ப்போம். இளமை உணர்வோடு படைப்பு பொருள்களை முழுவதும் பயன்படுத்துவோம். விலை உயர்ந்த திராட்சை மதுவிலும் நறுமண வகைகளிலும் திளைத்திருப்போம். இளவேநீர் கால மலர்களில் எதையும் விட்டு வைக்க மாட்டோம். ரோசா மலர்களை அவை வாடும் முன் நமக்கு முடியாக சூடிக்கொள்வோம். நம் களியாட்டங்களில் ஒவ்வொருவரும் பங்கு கொள்ளட்டும். இன்பத்தின் சுவடுகளை எங்கும் விட்டு செல்வோம். இதுவே நம் பங்கு, இதுவே நம் உடைமை. நீதிமான்களாகிய ஏழைகளை ஒடுக்குவோம். கைம்பெண்களையும் ஒடுக்காமல் விடமாட்டோம். நரை திரை விழுந்த முதியோரையும் மதிக்க மாட்டோம். நமது வலிமையே நமக்கு நீதி, நமக்கு சட்டம். வலிமையற்றது எதுவும் பயனற்றதே. நீதிமான்களை தாக்க பதுங்கி இருப்போம். ஏனெனில் அவர்கள் நமக்கு தொல்லையாய் இருக்கிறார்கள். நம் செயல்களை எதிர்க்கிறார்கள். திருச்சட்டத்திற்கு எதிரான பாவங்களுக்காக நம்மை கண்டிக்கிறார்கள். நற்பயிற்சியை மீறிய குற்றங்களை நம்மீது சுமத்துகிறார்கள். கடவுளை பற்றிய அறிவு தங்களுக்கு உண்டு என அவர்கள் பறைசாற்றுகிறார்கள். ஆண்டவரின் பிள்ளைகள் என தங்களை அழைத்துக் கொள்கிறார்கள். அவர்களது நடத்தையே நம் எண்ணங்களை கண்டிக்கிறது. அவர்களை பார்ப்பதே நமக்கு துயரமாய் உள்ளது. அவர்களது வாழ்க்கை மற்றவர் வாழ்க்கையினின்று வேறுபட்டது. அவர்களுடைய வழிமுறைகள் மாறுபட்டவை. இழிந்தோர் என நம்மை அவர்கள் எண்ணுகிறார்கள். தூய்மையற்ற பொருளினின்று ஒதுங்கிச் செல்வது போல நம்முடைய வழிகளினின்று விலகிச் செல்கிறார்கள். நீதிமான்களின் முடிவு மகிழ்ச்சிக்குரியது என கருதுகிறார்கள். கடவுள் தம் தந்தை என பெருமை பாராட்டுகிறார்கள். அவர்களுடைய சொற்கள் உண்மையா என கண்டறிவோம். முடிவில் அவர்களுக்கு என்ன நிகழும் என ஆய்ந்தறிவோம். நீதிமான்கள் கடவுளின் மக்கள் என்றால் அவர் அவர்களுக்கு உதவி செய்வார். பகைவரிடமிருந்து அவர்களை விடுவிப்பார். அவர்களது கனிவினை கண்டு கொள்ளவும் பொறுமையை ஆய்ந்தறியவும் வசைமொழி கூறியும் துன்புறுத்தியும் அவர்களை சோதித்து அறிவோம். இழிவான சாவுக்கு அவர்களை தீர்ப்பிடுவோம். ஏனெனில் தங்கள் வாய்மொழிப்படி அவர்கள் பாதுகாப்பு பெறுவார்கள். இறைப்பற்று இல்லாதவர்கள் இவ்வாறு எண்ணி நெறி தவறி சென்றார்கள். அவர்களின் தீய ஒழுக்கமே அவர்களை பார்வையற்றோர் ஆக்கிவிட்டது. அவர்கள் கடவுளின் மறைவான திட்டங்களை அறியவில்லை. தூய வாழ்வுக்கு கைமாறு உண்டு என்று நம்பவில்லை. மாசற்றவர்களுக்கு பரிசு கிடைக்கும் என்று உய்த்துணரவில்லை. கடவுள் மனிதர்களை அழியாமைக்கு என்று படைத்தார். தம் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார். ஆனால் அலகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது. அதை சார்ந்து நிற்போர் இறப்புக்கு உள்ளாவர்.
அதிகாரம் 3. நல்லார் பொல்லாரின் முடிவு. நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளன. கடுந்தொல்லை எதுவும் அவர்களை தீண்டாது. அறிவிலிகளின் கண்களில் இறந்தவர்களைப் போல் அவர்கள் தோன்றினார்கள். நீதிமான்களின் பிரிவு பெருந்துன்பமாக கருதப்பட்டது. அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றது பேரழிவாக கருதப்பட்டது. அவர்களோ அமைதியாக இளைப்பாறுகிறார்கள். மனிதர் பார்வையில் அவர்கள் தண்டிக்கப்பட்டாலும் இறவாமையில் அவர்கள் உறுதியான நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். சிறிதளவு அவர்கள் கண்டித்து திருத்தப்பட்ட பின் பேரளவு கைமாறு பெறுவார்கள். கடவுள் அவர்களை சோதித்து அறிந்த பின் அவர்களை தமக்கு தகுதியுள்ளவர் என்று கண்டார். பொன்னை உலையிலிட்டு புடமிடுவது போல் அவர் அவர்களை புடமிட்டார். எரிபலி போல் அவர்களை ஏற்றுக்கொண்டார். கடவுள் அவர்களை சந்திக்க வரும்போது அவர்கள் ஒளி வீசுவார்கள். அரித்தால் நடுவே தீப்பொறி போல் பறந்து சுடர் விடுவார்கள். நாடுகளுக்கு தீர்ப்பு வழங்குவார்கள். மக்கள் மீது ஆட்சி செலுத்துவார்கள். ஆண்டவரோ அவர்கள் மீது என்றென்றும் அரசாள்வார். அவரை நம்புவோர் உண்மையை அறிந்து கொள்வர். ஆனால் நம்பிக்கை கொள்வோர் அவரோடு நிலைத்திருப்பர். அருளும் இரக்கமும் அவர் தேர்ந்து கொண்டோர் மீது இருக்கும். ஆனால் இறைப்பற்றில்லாதவர்கள் தங்கள் எண்ணங்களுக்கு ஏற்ப தண்டிக்கப்படுவார்கள். ஏனெனில் அவர்கள் நீதிமான்களை புறக்கணித்து ஆண்டவரை எதிர்த்தார்கள். ஞானத்தையும் நற்பயிற்சியையும் இகழ்பவர்கள் இரங்கத்தக்கவர்கள். அவர்களது நம்பிக்கை வீணானது. அவர்களது உழைப்பு வெறுமையானது. அவர்களின் செயல்கள் பயனற்றவை. அவர்களுடைய மனைவியர் அறிவற்றவர்கள். அவர்களின் பிள்ளைகள் தீயவர்கள். அவர்களுடைய வழிமரபினர் சபிக்கப்பட்டவர்கள். தூய்மை இழக்காத, தவறான உடலுறவு கொள்ளாத மலடி பேறு பெற்றவர். மனிதரை கடவுள் சந்திக்க வரும்போது அப்பெண் கனி தருவார். நெறிக்கெட்ட செயல்களை செய்யாத, ஆண்டவருக்கு எதிராக தீயவற்றை திட்டமிடாத அன்னகர்களும் பேறு பெற்றோர். அவர்களது பற்று உறுதிக்கு சிறப்பு கைமாறு வழங்கப்படும். ஆண்டவரின் கோவிலில் அவர்களுக்கு இனிமை மிக்க பங்கு அளிக்கப்படும். நல்ல உழைப்பின் பயன் புகழ்ச்சிக்குரியது. அறிவுத்திறனின் ஆணிவேர் அசைவுறாதது. விபச்சாரிகளின் மக்கள் முதிர்ச்சி அடைய மாட்டார்கள். தவறான உடலுறவால் பிறப்பவர்கள் வேரோடு அழிவார்கள். அவர்கள் நீண்ட நாள் வாழ்ந்தாலும் அவர்களை யாரும் பொருட்படுத்த மாட்டார்கள். முதுமையின் இறுதி கட்டத்திலும் அவர்கள் மதிப்பு பெற மாட்டார்கள். அவர்கள் இளமையில் இறந்தால் அவர்களுக்கு நம்பிக்கை இராது. தீர்ப்பு நாளில் ஆறுதல் கிடைக்காது. நேர்மையற்ற தலைமுறையின் முடிவு மிக கொடியது. அதிகாரம் 4. ஒருவருக்கு மகப்பேறு இல்லாவிடினும் நற்பண்பு இருந்தால் அதுவே சிறந்தது. நற்பண்பின் நினைவு என்றும் அழியாதது. அது கடவுளாலும் மனிதராலும் கண்டு உணரப்படும். அந்நினைவு பசுமையாய் இருக்கும் பொழுது மாந்தர் அதனை பின்பற்றி நடப்பர். அது நீங்கியதும் அதற்காக ஏங்குவர். மாசற்ற பரிசுகளுக்காக நற்பண்பு போராடி வெற்றி வாகை சூடி காலமெல்லாம் பீடு நடை போடுகிறது.
இறைப்பற்று இல்லாதவர்கள் எண்ணற்ற பிள்ளைகளை ஈன்ற போதிலும் அவர்கள் தளிர்ப்பதில்லை. மன வாழ்க்கைக்கு புறம்பே பிறந்த வழிமரபு ஆழமாய் வேரூன்றுவதில்லை, உறுதியாய் நிற்பதுமில்லை. சிறிது காலம் அவர்கள் கிளைவிட்டு செழித்தாலும் உறுதியற்றவர்களாய் காற்றினால் அலைக்கழிக்கப்படுவார்கள். காற்றின் சீற்றத்தால் வேரோடு களைந்தெறியப்படுவார்கள். அவர்களுடைய கிளைகள் வளர்ச்சி அடையும் முன்பே முறிக்கப்படும். அவர்களுடைய கனிகள் பயனற்றவை. உண்பதற்கு ஏற்ற அளவு பழுக்காமையால் அவை பாழாய் போகும். முறைகேடாய் பிறந்த பிள்ளைகளே தீர்ப்பு நாளில் தங்கள் பெற்றோரின் கூடா ஒழுக்கத்திற்கு சாட்சிகளாய் இருப்பார்கள். நீதிமான்களின் எதிர்பாராத முடிவு. நீதிமான்கள் உரிய காலத்திற்கு முன் இறந்தாலும் இளைப்பாற்றி அடைவார்கள். முதுமையின் மதிப்பு நீடிய வாழ்வினால் வருவதன்று. ஆண்டுகளின் எண்ணிக்கை அதற்கு அளவுகோல் அன்று. ஞானமே மனிதருக்கு உண்மையான நரைத்திரை. குற்றமற்ற வாழ்க்கையே உண்மையான பழுத்த முதுமை. நீதிமான் ஒருவர் இறைவனுக்கு ஏற்புடையவராகி அவருடைய அன்பை பெற்றார். பாவிகள் நடுவில் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுதே அவரால் எடுத்துக்கொள்ள பெற்றார். தீமை அவரது அறிவு கூர்மையை திசை திருப்பாமல் இருக்கவும், வஞ்சகம் அவரது உள்ளத்தை மாசுபடுத்தாமல் இருக்கவுமே அவர் எடுத்துக்கொள்ள பெற்றார். தீமையின் கவர்ச்சி நன்மையானவற்றை மறைத்து விடுகிறது. அலைக்கழிக்கும் இச்சை மாசற்ற மனத்தை கெடுத்து விடுகிறது. அந்த நீதிமான் குறுகிய காலத்தில் நிறைவு எய்தினார். நீண்ட வாழ்வின் பயனை அடைந்தார். அவரது ஆன்மா ஆண்டவருக்கு ஏற்புடையதாய் இருந்தது. தீமை நடுவினின்று ஆண்டவர் அவரை விரைவில் எடுத்துக்கொண்டார். மக்கள் இதை பார்த்தார்கள், ஆனால் புரிந்து கொள்ளவில்லை. ஆண்டவர் தாம் தேர்ந்து கொண்டோர் மீது அருளும் இரக்கமும் காட்டுகின்றார். தம் தூயவர்களை சந்தித்து மீட்கிறார் என்பதை அவர்கள் மனத்தில் ஏற்கவும் இல்லை. இறந்து போன நீதிமான்கள் உயிர் வாழ்கின்ற இறைப்பற்றில்லாதவர்களை கண்டனம் செய்வார்கள். விரைவில் பக்குவம் அடைந்த இளைஞர்கள் நீண்ட நாள் வாழும் தீய முதியவர்களை கண்டனம் செய்வார்கள். இறைப்பற்றில்லாதவர்கள் ஞானிகளின் முடிவை காண்பார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களுக்காக எத்தகைய திட்டம் வகுத்துள்ளார் என்றும் எந்த நோக்கத்திற்காக அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்துள்ளார் என்றும் அறிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் ஞானிகளைக் கண்டு ஏளனம் செய்வார்கள். ஆண்டவரோ அவர்களை பார்த்து எள்ளி நகையாடுவார். ஏனெனில் இனி அவர்கள் இழிந்த பிணம் ஆவார்கள். இறந்தோர் நடுவில் என்றென்றும் அருவருப்புக்கு உரியோர் ஆவார்கள். ஆண்டவர் அவர்களை பேச்சற்று கீழே விழச் செய்வார். அடியோடு கலங்க வைப்பார். அவர்கள் முழுவதும் அழித்தொழிக்கப்படுவார்கள். ஆழ்துயரில் மூழ்கடிக்கப்படுவார்கள். அவர்களின் நினைவு கூட மறைந்துவிடும். தீர்ப்பு நாளில் நல்லாரும் பொல்லாரும் இறைப்பற்றில்லாதவர்களின் பாவங்களை கணக்கிடும்போது அவர்கள் நடுங்கிக் கொண்டு வருவார்கள். அவர்களுடைய நெறிக்கெட்ட செயல்கள் அவர்களுக்கு எதிராக நின்று குற்றம் சாட்டும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.